திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்றைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 400, சாரி, 450, 500 ரேஞ்சில் இருக்கிற கேஷுவல் லாங் அம்பர்லா தான். இது எல்லாமே எப்பவும் போல நீங்க சிங்கிள் பீஸ் கூட கொரியர்ல ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். வாங்க, ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்துலாம். இதே கலெக்ஷன் நம்மளோட அண்ணா நகர் ஷாப், தவிட்டுச்சந்தை ஷாப், அதுக்கப்புறம் திண்டுக்கல் மூணு கடையில அவைலபிளா இருக்கு. ஆன்லைன் பர்ச்சேஸ்க்குனா இந்த வீடியோ கிளியர் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும். கான்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 450 ப்ரைஸ் ரேஞ்சில் ஒரு அழகான ஃப்ராக் கட்டிங். உங்களுக்கு ஒன் பை ஒன்னா டிசைன்ஸ் வந்து மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. இங்க ஒரு டிசைன், இங்க ஒன்று, அதே தான் கீழே அப்படியே கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு 48 to 50 inch length இருக்கிற casual long umbrella, pure cotton material. Sizes வந்து நாலு சைஸ், 450 ப்ரைஸ். போவான மாம்பழ மஞ்சள் மாதிரி உங்களுக்கான சட்டிலாக தான் இருக்கும். அதுக்குள்ள வந்து ஒரு டார்க் ஒரு மாதிரி காவி கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ஸ்பன் மெட்டீரியல் தான். சேம் நான் இப்போ போட்டிருக்கேன் இல்லைங்களா, இதே மாதிரி தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா 500 price, M to XXL size. நல்ல லாவெண்டர் கலர்ல உங்களுக்கு ஃபுல்லுமே உள்ளுக்கு வந்து இந்த மாதிரி பாந்தினி ஸ்டைல் கொடுத்துருப்பாங்க. அழகா இருக்கும். ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 450 மட்டும், M to XXL size. அழகான ப்ளூ கலர். இதுவுமே வந்து உங்களுக்கு ஸ்கை ப்ளூவும் பெப்சி ப்ளூவையும் மிக்ஸ் பண்ண ஒரு கலர் வரும். அந்த கலர் ஷேடு. அதுல வந்து மாங்கா டிசைன் கொடுத்துருப்பாங்க. 450 ப்ரைஸ், நாலு சைஸ். நேகா கிரீன் கலர்ல ஃபுல்லுமே ஃபிளாரல் டிசைன். மெட்டீரியல் வந்து ஜெய்ப்பூர் காட்டன் மெட்டீரியல். குட்டி குட்டி அந்த மாதிரி மிரர் ஸ்டோன் பண்ணிருப்பாங்க. ஜஸ்ட் 450 ப்ரைஸ். நல்லா டார்க் நவாப்பழ கலர். அதுல வந்து அங்கங்க பெரிய பெரிய ஃப்ளவர், அதுக்கப்புறமா இந்த மாதிரி டையிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. யூ பேட்டர்ன்ல ஜரி எம்ப்ராய்டர், 500 ப்ரைஸ், நாலு சைஸ். ஒரு சூப்பரான ஆனியன் பிங்க் கலர். அதுல வந்து உங்களுக்கு பிளாக் கலர்ல எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ணிருப்பாங்க. சென்டர் பேட்டர்ன், ஸ்லீவ் பிளைனா வரும். பார்டர் மூணு ரெண்டு இடத்துலயும் கொடுத்துருப்பாங்க. 450 ப்ரைஸ். நல்ல மஸ்டர்ட் எல்லோ கலர். இதோட லென்த் எல்லாம் பாத்தீங்கன்னா 46ல இருந்து 48, 50 அந்த லென்த் வரைக்கும் வரும். இதுவுமே ரேட் வந்து ஜஸ்ட் 500 மட்டும், நாலு சைஸ். பெப்சி ப்ளூவும் ஸ்கை ப்ளூ கலந்த ஒரு டிசைன் சொன்னேன் இல்லைங்களா, அதே இதுல நல்ல ஒரு black with pink colour combination. Rate வந்து சேம் 450, நாலு சைஸ். நல்ல பிங்க் கலர் ஷேட்ல இதுவுமே இந்த you pattern கொடுத்து ரவுண்ட் நெக்ல இந்த இடத்துல மட்டும் சின்ன கட் கொடுத்துருப்பாங்க. அழகா இருக்கும். நாலு சைஸ், 450 ப்ரைஸ். ஒரு சூப்பர்வான ஒயிட் வித் ஒரு மாதிரி ஆஷ் கலர் ஷேட்ல ஒரு டிஃப்ரெண்டான டிசைன். இதுவுமே M to XXL size, 450 price. ஒரு நியூ டிசைன். உள்ளுக்கு கொடுத்துருக்க கலர் வந்து ஒரு நல்ல ஏலக்காய் கிரீன் கலர். அதுல வந்து ராமர் கிரீன் ஆஷ் கலர்லாம் வர மாதிரி, அதுக்கு மேல இந்த பெயிண்டிங்லேயும் இந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. லென்த் வந்து 50 இன்ச் வந்து வந்துடும். நல்லா அழகா இருக்கு. கலர் ஆகட்டும், உள்ள கொடுத்துருக்க எம்ப்ராய்டுமே நல்லா சட்டிலா நீட்டா. இது வந்து தனியா வந்து கொடுத்து தச்சிருக்காங்க, மெட்டீரியல் கொடுத்து. சூப்பரா இருக்கு. என்னமா 500 price. White chocolate colour ஷேட்ல M to XXL size, 500 price. White lavender shade. இது எல்லாமே நம்ம மதுரை கடையிலுமே போட்டிருந்தோம். அதே சேம் கலெக்ஷன் நீங்க திண்டுக்கல்லே அவைலபிளா இருக்கு. 500 ரூபாய் ரேட்டு, நாலு colour. Sneha green with pink colour combination, M to XXL size, 450 price. ஒரு டார்க் ஆலிவ் கிரீன் கலர். அதுலயுமே இந்த மாதிரி லீஃப் டிசைன், அதுக்கப்புறம் ஃப்ளவர் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நாலு சைஸ், 500 ரூபாய் ப்ரைஸ். நல்ல நவாப்பழ கலர்ல காலர் டைப்பு. அதுலயுமே உங்களுக்கு பா ஷேப்ல ஃபுல் எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 450 ரேட். சாண்டல் வித் உங்களுக்கு ஆரஞ்சு, மாம்பழ எல்லோ, கிரே, கிரீன் இந்த மாதிரி மல்டி கலர்ஸ் கொடுத்துருப்பாங்க.
மிக சூப்பரான கலர் டிசைன். 500 ரூபாய் ரேட்டு, நாலு சைஸ். நல்ல கிரீன் கலர், அதை பாசிப்பயறு கிரீன்லேயே லைட் ஷேட், அதுக்குள்ள வந்து ஆலிவ் கிரீன் கலர் வர மாதிரி இந்த இடத்துல ஃபுல்லுமே அப்படியேவும் இந்த முந்திரி பழம் மாதிரி டிசைன் எம்ப்ராய்ட் பண்ணியிருப்பாங்க. அழகா இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய், நாலு சைஸ். நல்ல பர்பிள், அதுக்கப்புறமா ஒரு லைட் சாண்டல், அப்புறமா ஒரு பீச் கலர் எல்லாமே கலந்துருக்க மாதிரி ஒரு பெயிண்டிங் டிசைன் தான் இது. எல்லாமே லென்த்துமே நல்லா கொஞ்சம் கூடயே கொடுத்துருப்பாங்க. 450 ப்ரைஸ், நாலு சைஸ். ப்ளூ கலர்ல மாங்கா டிசைன் போட்டு இந்த டிசைனுமே இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய பீஸ் வந்திருக்கு. Just 450 price, M to double XL size. Matte ஃபினிஷ்ல இருக்கிற பிங்க் கலர் ஷேடு, அதுலயுமே பெரிய மாங்கா டிசைன், அந்த மெஹந்தி டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. M to double XL size, 500 price. Mehndi green colour, அதுல வந்து ஒரு டொமேட்டோ பிங்க் கலர்ல ஃப்ளவர் வர மாதிரி அழகா யூ பேட்டர்ன்ல centre neck embroidery, 500 price, நாலு சைஸ். மஸ்டர்ட் எல்லோ கலர்ல இங்கக்குள்ள இந்த மாதிரி டசல்ஸ் வச்சு காலர் நெக் பேட்டர்ன். சைஸ் வந்து M to double XL, price வந்து 450. அழகான ஒரு டார்க் கத்திரிப்பு கலர், லைட் கத்திரிப்பு கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு சாண்டல் கலர் பேஸ் கொடுத்து ஃபுல்லுமே உங்களுக்கு அழகான ஒரு பிரிண்டிங்ல கொடுத்துருக்காங்க. Just 450 price, M to double XL. பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிமெண்ட் கலர்லேயே ஒரு மாதிரி டார்க் சிமெண்ட் கலர், அழகா இருக்கு இந்த கலர் காம்பினேஷனே. M to double XL size, 450 price. Purple colour, அதுல வந்துட்டு ராமர் கிரீன் கலர்ல எம்ப்ராய்ட் ஒர்க் போட்ட மாதிரி. M to double XL size, 450 price. Mustard yellow கலர்ல ஃபுல்லுமே இந்த மாதிரி ஃப்ளவர் போட்டு வீநெக் பேட்டர்ன்ல நெட்டட்லேயே கொடுத்துருப்பாங்க. எம் டூ டபுள் எக்ஸ்எல், 450 ப்ரைஸ். ஒரு அழகான பிங்க் கலர், ராணி பிங்க் கலர் ஷேடு. இந்த மாதிரி ஃப்ளவருமே டிஃப்ரெண்டா அழகா இருக்கும். M to double XL, 500 price. ஒரு சூப்பரான peacock blue with black colour combination, M to double XL size, 400 price. Rani pink with blue colour combination. இந்த எட்ஜஸ்ல கொடுத்துருக்க பிளாக் இல்ல, ப்ளூ கலர். இதுவுமே சேம் 400. ஒரு சூப்பர்வான white with dark peacock blue. இந்த இடத்துல மட்டும் சிக்கு டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சேம் 400 ரூபாய் price with Rani pink colour shade. இதுவுமே M to double XL size, 400 price. இதுவுமே ஒரு ப்ளூ தான், பிகாக் ப்ளூ இல்ல, ஒரு மாதிரி இங்க் ப்ளூலயே கொஞ்சம் லைட் ஷேடு. நாலு சைஸ், 400 ரூபாய் ப்ரைஸ். அழகான பர்பிள் ஷேடு. இதுவுமே நாலு சைஸ், 400 ரூபாய் ப்ரைஸ். ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர். இதுவுமே சேம் 400, நாலு சைஸ். அதுலேயே ஒரு ராணி pink colour shade, same 400 price, நாலு சைஸ். ஒரு ஒயிட் வித் பர்பிள் ஷேடு. இதுவுமே 400 தான், நாலு சைஸ். முத பார்த்தாலே white with Rani pink colour combination, same 400 price, நாலு சைஸ். இது அதுலேயும் ஒரு நல்ல ராமர் கிரீன் கலர், சேம் 400 ரூபாய். நிறைய கஸ்டமர் இருக்காங்க. என் சவுண்டை மீறி உங்களுக்கு வந்து நிறைய குழந்தைங்க சவுண்டு கேட்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து white with mustard yellow colour shade, white with, sorry, white with purple. அதுல வந்து லைட் ஆரஞ்சு ஷேடும் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. சேம் 400 ரூபாய் ப்ரைஸ். நான் வீடியோவில் வந்து ப்ரைஸ் வந்து 450, 500 தான் சொல்லியிருப்பேன். இது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக உள்ள வந்துருச்சு. அதுலேயே பிளாக் கலர். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஒரு மேட் பிங்க் கலர். எல்லாமே M to double XL available.
அதுக்கப்புறம் இது வந்து ஒரு மாதிரி ப்ளூ தான், பட் ஆனால் உங்களுக்கு கிரே மாதிரி இருக்க லுக் வைஸ். இதுவுமே சேம் நாலு சைஸ், 400 ரூபாய் ப்ரைஸ். ஒரு டிஃப்ரெண்டான கலர். இந்த கலருக்கு எனக்கு பேர் தெரியல, பட் கலர் சூப்பராக இருக்கும் வியர் பண்ணும்போது. 450 ரேட்டு, நாலு சைஸ். ஷேடு இதுவுமே சேம் அதே டிசைன், அதே கலர், அதுலேயே கலரு, 450 ரூபாய். பார்டர்லெஸ் டாப் தான், சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல பாசிப்பயிர் கிரீன்லேயே dark shade, 500 price. Matte pink colour, இதுவுமே உங்களுக்கு ஃபுல்லுமே சாண்டல் கலர் ஃபிளாரல் போட்டிருக்கும், 500 ப்ரைஸ். ஒரு தீப்பெட்டி கலர்ல இந்த ஏரோ மார்க் டிசைன் போட்ட மாதிரி M to XXL, 450 price. ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர், இதுவுமே சேம் அந்த ஏரோ மார்க் டிசைன்லேயும் 450 ரேட். ஒரு பிங்க் கலர், இதுவுமே சூப்பரா இருக்கும். இந்த அல்லிப்பூ இருக்கும் இல்லைங்களா, அந்த பிங்க் கலர் செம்மையா இருக்கும், 450. நம்ம கிரீன் வித் பிங்க் கலர், இந்த இடத்துல கொடுத்துருக்க இந்த பேப்பர் மிரர் மட்டும் பிங்க் கலர்ல இருக்கும், 450 ப்ரைஸ். சூப்பரான டார்க் நவாப்பழ கலர் ஷேட், அதுல உள்ள கொடுத்துருக்கிறது எல்லாமே மாம்பழ கலர்ல பிரிண்டிங் வந்திருக்கும், அதே ரேட் தான். ப்ளூ கலர் ஷேடு, இதுவுமே வந்து ink blue with Ramar blue colour combination, 450 price. Rani pink colour shade, same M to XXL, 450 price. Sandal with ஒரு அழகான கத்திரிப்பூ கலர்ல, இதுவுமே ஃபுல்லுமே ஃப்ளவர் டிசைன்ஸ் தான், நாலு size, 500 price. Tomato pink, உள்ள கொடுத்துருக்க அந்த ஃப்ளவருக்குள்ள கொடுத்துருக்கிறது மெரூன், அதுக்கப்புறம் பேஸ் வந்து சாண்டல் கொடுத்துருக்காங்க. சேம் 500 price, நாலு சைஸ். போச்சம்பள்ளி டிசைன் மாதிரி லவாப்பழ கலர், லைட் லாவெண்டர், அதுக்கப்புறமா உள்ளுக்கு வந்து சாண்டல், மூணு கலர் கொடுத்துருக்காங்க, 500 ரூபாய் பிரைஸ். ஏலக்காய் கிரீன், உள்ளேயே அதே இது பாத்தீங்கன்னா அப்படியே டார்க் ஆலிவ் கிரீனா கொடுத்துருக்காங்க. இதுவே நாலு சைஸ், அதே 500 ரூபாய் பிரைஸ். ஒரு அழகான கிரீன் கலர், ஸ்னேகா கிரீன்லயே கொஞ்சம் டார்க், ஃபுல்லுமே உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ், சென்டர் பேட்டர்ன், அதுக்கப்புறம் பார்டர், மூணு இடத்துலயும். ரேட் பாத்தீங்கன்னா 500. அதுலயே ஒரு ராணி பிங்க் கலர் ஷேடு, சேம் அதே பிரைஸ் 500 ரூபாய். சைஸ் வந்து நாலு size. With December green colour ஷேட்ல size வந்து M to XXL, 500 பார்த்தீங்கன்னா சாண்டல் வித் ஒரு மாதிரி லாவெண்டர் கலர், அதே இதுலேயும் உங்களுக்கு ஃப்ளவர் கலர் மட்டும் மாறும், அதே 500 ரூபாய் பிரைஸ். பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் இந்த கிரே கலர்ல ஃப்ளவர் இருக்கும். இதுவுமே ஒரு ரெகுலர் டிசைன் இப்போதைக்குள்ள, ஆனால் நல்ல ஃபாஸ்ட் மூவிங் இருக்கிற கலெக்ஷன். 450 ரேட்டு. இதுலயுமே இன்னொரு கலர் இருக்கு, ப்ளூ கலர், அதுல வந்து உங்களுக்கு கிரே கலர் ஃப்ளவர் பண்ணியிருப்பாங்க. சேம் நாலு சைஸ், 450 பிரைஸ். முதல் எல்லோ கலர் பார்த்தோம், சாரி கிரீன் கலர் பார்த்தோம். அதுலயே மற்ற கலர்ஸ் எல்லாமே 450 ரூபாய் தான், நாலு சைஸ்ல அவைலபிள். பீச் கலர் எல்லாமே இந்த ஃபிளேர் வந்து கொஞ்சம் நல்லா ஹெவியா கொடுத்துருப்பாங்க, அழகா இருக்கும். நாலு சைஸ், 450. பிங்க் கலர் ஷேடு சூப்பரா இருக்கும். இதெல்லாம் டார்க் கலர் ஷர்ட்டு, இதுல லைட் கலர், டார்க் கலர் ரெண்டுலயும் மூணு மூணு கலர்ஸ் வந்திருக்கு. வந்து ஒரு சூப்பர்வான ஸ்கை ப்ளூ கலர் ஷேடு செம்மையா இருக்குல்ல பாத்தீங்களா? ஒயிட் கலர் பேண்ட் ஷால் போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். Golden yellow with Ramar green colour shade, அதாவது டார்க் கலர்ல ஒரு மூணு கலர் ஷேடு, அப்புறமா லைட் கலர்ல ஒரு மூணு கலர் ஷேடு. ஒரு நல்ல அழகான சினேகா கிரீன் கலர்லேயும் மாங்காய் பிஞ்சு டிசைன், 450 பிரைஸ், நாலு சைஸ் ஷேடு. இதுவுமே M to XXL size, அதே 450 ப்ரைஸ். கலெக்ஷன்ஸ் எல்லாமே 450, 500 சொல்லியிருந்தோம். இடையில ஒரு நாலஞ்சு டிசைன் 400லேயுமே இருக்கும். எல்லாமே ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணி வாட்ஸ்அப்க்கு அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 400ல இருந்து நீங்க எவ்வளோ எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you, bye.